ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா கீரை தோசை தான். கீரையை வந்துட்டு நல்லா அலசி இந்த மாதிரி பொடுசு பொடுசாக நறுக்கி வச்சுக்கணும். அது என்ன கீரை அப்படின்னா வல்லாரைக்கீரை தான். நான் இந்த மாதிரி பொடுசு பொடுசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அது நறுக்கி ஒரு பவுலில் போட்டு நம்மளுக்கு தேவையான கோதுமை மாவு இல்லை மைதா மாவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு மைதா மாவில் தான் செய்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் அப்படின்றதுனால நான் மைதா மாவில் தான் செய்கிறேன். நீங்கள் வேணும்னா கோதுமை மாவில் கூட இதை ட்ரை பண்ணலாம், கடலை மாவுலையும் ட்ரை பண்ணலாம். செம்ம சூப்பராக இருக்கும். ஆனால் நான் மைதா மாவில் பண்ணுறேன். அதோடு சேர்த்து ஒரு வத்தல் போட்டால் அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கணும். அதை நல்லா கரைச்சி அந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா மிக்சியில் போட்டு இதை வந்து இன்னும் அரைக்கணும். அப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதுனால பொரியல்னாலும் நம்ம கொஞ்சம் சாப்பிடுவோம், பசங்களும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம். மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு ஹாஃப் தோசையாவது சின்ன குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா அதோட சத்து வந்து உள்ளே போகும். வல்லாரைக்கீரை ரொம்ப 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 நல்லது உடம்புக்கு. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிளான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மிக்சியில் போட்டுக்கோங்க. அதை நல்லா மேஷ் பண்ணிட்டு கோதுமை மாவு வேணும்னாலும் நீங்கள் கோதுமை மாவு போட்டுக்கலாம். அதில் சேர்த்து ரெண்டு மிளகு, மிளகு ஏன் போடுறோன்னா டைஜஸ்ட் ஆகிறதுக்கு. ஸோ அதனால் கொஞ்சோண்டு மிளகு, ரவை வேணும்னா ரவை சேர்த்துக்கலாம், ரவை போடலனாலும் ஓகே தான். நான் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கட்டும் அப்படின்றதுனால ரவை போட்டால் அதோடு சேர்த்து முருங்கை இலையும் நான் போட்டேன். இன்றைக்கி முருங்கை இலை இருந்துச்சு அப்படின்றதுனால முருங்கை இலையும் போட்டேன். முருங்கை இலை சாப்பிட்றத சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா குழந்தைங்க வந்து greenish dosa, reddish dosa, beetroot dosa, so இந்த மாதிரி வெஜிடபிள் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஏதோ நம்ம ஏமாற்றி காமாற்றி பசங்களுக்கு சாப்பிட வச்சாதான். ஏன்னா இப்போது இருக்கிற யங்ஸ்டர்ஸ் யாருமே இந்த தோசையை சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. ஸோ நம்ம தான் வற்புறுத்தி அவங்கள சாப்பிட வைக்கணும். அதனால் இந்த மாதிரி சிம்பிள் மெத்தடை நீங்கள் பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மாவு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். இதோடு சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு சத்து மாவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் எனர்ஜி இருக்கும், மேக் அயன் சத்து இருக்கும். ஸோ இதில் வேணும்னா ஒரு பேரிச்சம்பழையும் சேர்த்துக்கலாம் பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால். இல்லை நம்ம வந்து இப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஸோ க்ரீன் கலர் தோசை இப்போ ரெடி ஆகிட்டுருக்குது. நீங்களும் பாருங்கள். இந்த மாதிரி பேன் வச்சுட்டு, ஏன்னா இது வந்து வராது தோசை ஊற்றுறதுக்கு கொஞ்சம் மெல்லிசாக, ரொம்ப மெல்லிசாக வர மாட்டேங்குது. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் தளமாகவே ஊற்றுங்க. இதோட மேலே வந்து கொஞ்சம் ஆனியனு, டொமேட்டோ இதெல்லாம் கூட சேர்த்து நம்ம பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இல்லை சின்ன பசங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னா ப்ளெயின் தோசைவாகவே ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். திருப்பி போடவே வரல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நானே திருப்பி போட்டேன்.
ஒரு வேளை உங்களுக்கு திருப்பி போடுறதுக்கு உங்கள் தோசை சட்டியில் வந்துட்டு திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக வருதுன்னா நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நானும் அதே மாதிரி ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப நேரம் வெ வெந்துகிட்டே இருக்குது, ஆனால் திருப்பி போட முடியல. திருப்பி போடும்போது ஃபஸ்ட்டு தோசை பிஞ்சிருச்சு பாருங்கள். ஸோ அதையே நான் மேக் பண்ணி அப்படியே சாப்பிட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல எனக்கு. அதனால் செகண்ட் தோசை போத்தோம். பன் தோசை மாதிரி அம்மா ஊற்றுனாங்க. உண்மையிலேயே நல்லா வந்துச்சு. அதுவுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் திருப்புனாங்க அம்மா. பாருங்கள் வந்துருச்சா? ஃபஸ்ட்டு தோசை தான் சொதப்புச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி தோசை ஊற்றும் போது பீ பிஞ்சிருச்சா அப்படின்றத பார்த்து சொல்லுங்கள். தோசையோட கொத்தமல்லி சட்னி வச்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye.